லூஸ். ஏற்கனவே கையில் காசு இல்லை, நீ எருமை மாடு.
ஒரு நிமிஷம் சொல்கிறேன் கேளு. ஆளுங்க வெளியே இருக்காங்க, தயவுசெய்து வெளியே போய் கத்திட்டு இருக்காத. இந்த வண்டியை வச்சுட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லையில.
என்ன என்ன ஒரு பிரயோஜனம் இல்லை?
சத்தியமா வேணும்னு பண்ணல. நான் வண்டியை விற்க தானே போறோம்.
மெண்டல் மாதிரி பேசியிருக்கேன், எனக்கு கடுப்பாகுது.
என்ன கடுப்பாது? ஒரு நிமிஷம் சொல்றதுக்கு ஆளுங்க இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருன்னு சொல்றேன்ல. வேணும்னு உடச்சாங்க இங்கே இரு.
ஏய் இருக்கு.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு vlog போட்டு நம்ம இன்னைக்கு வந்து போட போகிறோம். என்ன vlog அப்படின்னா prank video தான் போட போகிறோம். யாரை prank பண்ண போகிறோம் அப்படின்னா கருவாவை தான் நான் வந்து prank பண்ண போகிறேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 8:20 ஆயிடுச்சு. காலையில் 8:20 ஆயிடுச்சு. இன்னும் கருவா வந்து எந்திரிக்கல. நான் காலையில் எந்திரிச்சு ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு வீட்டில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா ரசம், ஒயிட் ரைஸு, அதுக்கு அடுத்தது கேரட்டு, அப்புறம் பீன்ஸு போட்டு பொரியல், அதுக்கு அடுத்தது வடித்த கஞ்சியில் வந்து சாப்பாடு வந்து ஊற வச்சிருக்கேன். மத்தியானத்துக்கு புளிச்ச தண்ணி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து அந்த வடித்த தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேன். 2-3 நாள் ஊறிச்சு அப்படின்னா தண்ணி வந்து புளிச்சு போயிடும், அதை நம்ம குடிச்சோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சுருக்கேன். காலையில் வெள்ளனை எழுந்திரிச்சு ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு கிச்சன் வேலையை முடிச்சுட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணிட்டேன். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். கரோ வந்து இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க. ஏன் இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நைட்டு 11 மணிக்கு தான் வந்தாங்க. கிட்டத்தட்ட 2-3 நாளாகவே நம்ம ஊரில் வந்து மழை வந்து பெஞ்சிட்ருக்கு. நைட்டு வாடகைக்கு போயிட்டு 11 மணிக்கு மேலே தான் நம்ம வீட்டுக்கே வந்து தூங்கினாங்க. 11 மணிக்கு தான் வாடகையை முடிச்சுட்டு வந்து தூங்குனாங்க. அதனால வண்டியை வந்து அந்த சைடே திருப்பி வச்சுட்டாங்க. அது எப்படி சொல்கிறதுனா தெற்கா வடக்காமையே திருப்பி வச்சுட்டாங்க வண்டியை வந்து. எப்பயுமே வண்டி ஹெட்டு வந்து நம்ம சைடு, வண்டியோட மண்டை வந்து நம்ம வீட்டை பார்த்து இருக்க மாதிரி தான் வண்டி வந்து நிப்பாட்டுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ரோட்டை பார்த்து நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டியிருக்காங்க. அந்த வண்டியோட கண்ணாடி வந்து உடஞ்சி போயிடுச்சு, தெரியாமல் நான் வந்து உடச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ப்ராங்க் பண்ண போகிறேன். ஸோ ராபர்ட்டோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் மாதிரி நான் வண்டி கண்ணாடியை வந்து உடச்சிட்டேன், தெரியாமல் உடச்சிட்டேன், என்னை மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அழுகிற மாதிரி ஒரு ஆக்ஷனை போட்டு அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlogல வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ராபர்ட் வந்து தூங்கிட்டு இருக்காரு. தம்பி வந்து எந்திரிச்சிட்டு ஏர் கூலர் மேலே வந்து ஸ்நாக்ஸ் இருந்துச்சு. இந்த ஸ்நாக்ஸை எடுத்துட்டு கையில் அள்ளிக்கிட்டு போயிருக்கேன். நான் வாயை கொப்பளிச்சு தாண்டா சாப்பிட்ணும், பொருடா நான் வரேன்னு சொன்னேன். அதனால் வெளியே வந்து நின்றுட்டுருக்கான். இவரை நம்ம வந்து கேமராவை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இவரை வந்து ப்ராங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இவர் நைட்டு லேட்டாக தான் வந்தாரா, அதனால செல்லை கொஞ்சம் நேரம் செல்லை நோண்டிட்டு தூங்குறதுக்கே மணி வந்து எப்படியா இருந்தாலும் இவர் நைட் தூங்கும்போது 11 மணி ஆயிடும். நார்மலாக வீட்டில் இருக்கும்போதே. இவர் வாடகைக்கு வேறு போயிட்டு இருந்தாரா, அதனால தூங்குறதுக்கு என்னோட கணிப்படி 12 மணிக்கு மேலே தான் தூங்கியிருப்பார். அதனால இன்னைக்கு எந்திரிக்கிறதுக்கே மணி பார்த்தீங்கன்னா 9:45 10 மணிக்கிட்ட ஆயிடும். ஏன்னா இல்லைன்னா இந்நேரம் எந்திரிக்கிறதுக்கு, இல்லைன்னா இந்நேரம் எந்திரிச்சிருப்பாரு. இன்னும் எந்திரிக்கலை. சரி, இதை வச்சு ஒரு ப்ராங்க் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். கேமராவை நான் வந்து எங்கே செட் பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த ஜன்னல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜன்னலுக்குள்ளே வச்சுட்டு கேமரா மட்டும் தெரிகிற மாதிரி இந்த இது என்னோட செமினார் கிளாஸ்க்கு போயிருந்த போது கொடுத்துருந்தாங்க. இந்த இதை வந்து இந்த கேமராவில் இப்படி வந்து மறைக்க போகிறேன். இந்த கேமரா பேக் கேமராவை ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த சைடு போய் ஜன்னலுக்கு அந்த சைடு போய் கேமரா வந்து கரெக்டாக தெரியுதா என்ன ஏதுன்னு நான் வந்து செக் பண்ணிக்க போகிறேன். இங்கனக்குள்ளே தான் நான் வந்து செல்லை வந்து வைக்க போகிறேன். நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் தூசி அடசலாக கிடக்கும், அதனால தான் இப்படி இருக்குது. அதனால் கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம வந்து கேமராவை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். என்னங்க? ஏ ஏய் எந்திரி, உன்ட்ட ஒன்று சொல்லணும்.
என்னால ஏய் போல, தூக்கம் வரல.
ஸோ எந்திரியா மொத
ஏல
எந்திரி, உன்ட்ட ஒன்று சொல்லணும்.
அப்புறமா சொல்லிக்கிறேன், தூக்கம் வருது, எந்திரிச்சு போக முதல்ல.
எந்திரியா, ஒரு காலில் எத்தனை கொசு இருக்கு. ஏ
ம்.
ஏ எந்திரி, உன்ட்ட ஒன்று சொல்லணும்.
காலையில் கடுப்பேற்றி இருக்காது, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரல போடல. நான் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எழுப்பல.
நீ மணி எத்தனை தெரியுமா?
எத்தனை?
மணி 8:30.
1 மணி தான் தூங்கினேன்.
உன்னை யாரும் 1 மணிக்கு தூங்க சொன்னா? 11 மணிக்கெல்லாம் வந்துட்டேல. ஆ
ஆ ஓன்ட்டு இருக்கா, எந்திரிச்சாண்டு போடி மாலை. தூங்குறா போட்டு இசுமா பண்ணிக்கிருப்ப.
உன்ட்ட ஒன்று சொல்லணுமே, அப்புறம் சொல்லாம இருந்தாலும் அப்புறம் அதுக்கு என்னை போட்டு இழிப்ப.
என்ன என்ன சொல்லு.
வண்டி இருக்குல்ல, சின்ன வண்டி இல்ல பெரிய வண்டி,
ம் ம் ம்.
கண்ணாடி உடஞ்சு வச்சு.
எந்த கண்ணாடி?
முன்னாடி
ஆ
முன்னாடி வண்டி கண்ணாடி முன்னாடி
முன்னாடினா
வண்டி கண்ணாடி முன்னாடி தெரியாதா?
பெரிய கண்ணாடியா?
ஆமா, சொல்றத கேளு. ஏய் ஒரு நிமிஷம் சொல்றத கேளு.
எப்படில?
தண்ணி வந்துச்சா காலையில?
ஆ
தண்ணி புடிச்சிட்டு ஓசு 2-3 நாளாவே வெளியவே கிடக்கா.
ஆ
அந்த ஓசை சுருட்டி வைக்கலான்னு சொல்லிட்டு சுருட்டி வச்சேன். 2-3 நாளா, ஒரு நிமிஷம் கோவப்படாம கேளு. 2-3 நாளா வெளியவே கிடந்தனால, தண்ணியோடய கிடந்தனால தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அப்படியே மொட மொடன்னு ஆயிடுச்சு. அது ஓசு சுருட்டுறப்ப அது விளங்காதேன்னு சொல்லிட்டு எப்பயும் நான் ஓசு சுருட்டுவேன்ல அந்த மாதிரி சுத்தினேன்.
ம்
அந்த பைப்ல நம்ம மாட்டுவோம்ல அந்த மண்டை, அது வந்து நைட்டு காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு தண்ணி பிடிச்சேன்னா எப்போ உடஞ்சிச்சுன்னே தெரியல.
ஆ ஆ ஆ
5 மணிக்கு எந்திரிச்சு தண்ணி சுருட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு ஒர்க் அவுட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு அந்த ஓசை இது பண்ணி விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீளமாக போட்டுவிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நீளமாக போட்டுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒர்க் அவுட்ல கொஞ்சம் பிரேக் விடுவாங்களே, 1 மினிட் 1
என்னன்னு சொல்லலன்னா உன் கலசு வலிக்கு இருக்கிற கிறுக்கு.
சொல்றத கேளு, எப்படி உடஞ்சிச்சுன்னு சொல்லிக்கிறேன்.
ஆ
1 மினிட் 1 மினிட் பிரேக் விடுவாங்கல்ல, அந்த பிரேக்ல வந்து சுருட்டலாம்னு சுருட்டினேன். அந்த பைப்ல மாட்டுற மண்டை வந்து கண்ணாடியில பட்டுருச்சு.
ஆ லூஸ். ஏற்கனவே கையில் காசு இல்லை, நீ எருமை மாடு.
ஒரு நிமிஷம் சொல்றது கேளு, ஆளுங்க வெளியே இருக்காங்க, தயவுசெய்து வெளியே போய் கத்திட்டு இருக்காத.
அப்புறம்
அது லைட்டா தான் உடஞ்சிருக்கு.
தள்ளுற மொதான்ட்டு.
ஒரு நிமிஷம் சொல்றத கேளு.
ஏய் மெண்டல் மாதிரி இருக்க, நான் போய் பார்க்கணும்.
அதான் அந்த வண்டியை வச்சுட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லையில.
என்ன என்ன ஒரு பிரயோஜனம் இல்லை?
சத்தியமா வேணும்னு பண்ணல. நான் வண்டியை விற்க தானே போறோம்,
மெண்டல் மாதிரி பேசியிருக்கேன், எனக்கு கடுப்பாகுது.
என்ன கடுப்பாது. அதனாலதான் எனக்கு பெருசா ஒன்றும் தோணலை வண்டியை உடச்சி கண்ணாடி உடஞ்சனால.
எது பெருசாக தோணலையா?
நம்ம வண்டியை விற்க தானேங்க போறோம், அதுல வாடகையும் வரல ஒன்றும் வரல, அதை வச்சுட்டு என்னத்துக்கு? ஒரு நிமிஷம் சொல்றதுக்கு ஆளுங்க இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருன்னு சொல்றேன்ல, வேணுக்குன்னு உடச்சாங்க இங்கே இரு.
ஏய் இருக்கு வாங்க, அடிச்சு முடியாது அப்புறம் காதை காட்டி.
விசேஷத்துக்கு வந்தவங்களும் அங்க உட்காந்து, விசேஷத்துக்கு வந்தவங்களும் அவங்களுக்குள்ள உட்காந்துட்டு இருக்காங்க.
என்ன
என்ன உன் வண்டி தான் கூப்பிட்டு வந்தாங்க, கண்ணாடி உடஞ்சு கிடக்கறனால போயிட்டாங்க, என்ன வண்டி வேலையா இருக்குனே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டேன். அதனாலதான் இந்த பிரிட்டோ வண்டி வந்து ஏத்திட்டு இருக்கு.
விசுவ மாதிரி பண்ணாதுல எங்கெல்லாம் உடச்சு.
ஒரு நிமிஷம் இரு, என் ஆளுங்க இருக்காங்க, நீ வீட்டுல இல்லைன்னு சொல்லியிருக்கேன், அப்புறம் என்னை என்ன நினைப்பாங்க?
ஏய் என்னைய எதுக்குலாம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறா?
வண்டி வேலை பார்க்கறதுக்காக ஆளை கூப்பிட போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். கத்தாத, மெதுவா பேசு. உன்னைத்தே வாடகை கூப்பிட வந்தாங்க, வண்டி இந்த மாதிரி கண்ணாடி உடஞ்சி போச்சு, வண்டிக்கு ஆளுங்க வேலைக்கு கூப்பிட போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். பல்ல கடிச்சா சத்தியமா வேணும்னு பண்ணல. என்னை என்ன நினைப்பாங்க,
காலையில உயிரை வாங்கியிருக்கா. அதில் என்ன
என்னை அவங்க என்ன நினைப்பாங்க? நீ போனேனா
மயில் நினைப்பான் கடுப்பு.
என்ன கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுற?
ஒரு நிமிஷம் இரியா, அவனுக்குள்ளதான் உட்காந்துருக்காரு அவரு.
எதுக்கெல்லாம் உட்காந்தா என்னலப்பா?
நீ வீட்டுல இல்லைன்னு சொல்லியிருக்கியா? அப்பே அவங்க என்னை என்ன நினைப்பாங்க?
என்னடி பைத்தியம் மாதிரி பேசியிருக்காங்களா? வண்டி கண்ணாடி உடஞ்சிருக்குன்னு இருக்கா, அப்புறம் போ.
ஏய், அவங்க இங்கனுக்குள்ள உட்காந்துருக்காரு அவரு.
எங்க வீட்டு முன்னாடியா?
மெதுவா பேசி, இழிக்காத இழிக்காதன்னே நான்.
தூங்கணும் எழுப்பி உயிர் மயிரை வாங்கியிருக்கா தயவு செஞ்சு.
லைட்டால உடையல, லேசாதான் உடைஞ்சிருக்கு. ரொம்ப டென்ஷன் ஆகாத. அந்த வண்டி இருந்து நம்மளுக்கு பிரயோஜனம் இல்ல.
என்ன பிரயோஜனம் இல்லை?
வண்டியை கொண்டு போய் வித்துக்கலாம்.
என்ன பிரயோஜனம் இல்லை? ஆ, நீ தின்னப்ப தெரிலையா?
நீ எப்படி தண்டமா இருக்க? என்ன தின்னப்ப தெரியலையா?
ஆ, தின்னப்ப தெரிலையா?
என்ன தின்னேன் நான் அதனால?
என்ன தின்ன?
என்ன தின்னேன் நானு?
எதுவுமே திங்கலையா?
எதுவுமே திங்கல நான்.
ம், சரி.
கெட்ட நேரத்துல நல்ல நேரமா போச்சு விடு.
ம், எது? என்ன அது? என்ன அது? என்ன கெட்ட நேரத்தில் நல்லா வச்சு?
அந்த ஓசை சுட்டும் போது அந்த மண்டை வந்து என் மேல அடிச்சிருந்துச்சு. எனக்கு ஏதாச்சும் சொன்னா என்ன ஆகும்?
செத்துரு. ஆ,
அப்ப என்னையோட அவங்க வண்டி தான் முக்கியமா போச்சு.
ஆமாம்.
புரியும், அவர் போய்கிட்டீங்க.
வாதை கட்டி இருக்கு வாங்காத.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னியா? சத்தியமா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், சீரியஸா.
கடுப்பேற்றிருக்காங்க காலையில். என்ன தூங்கணும் எழுப்பி.
என்ன கடுப்பேத்துறாங்க? என்ன கடுப்பேத்துறாங்கன்னு? ஆ, என்ன கடுப்பேத்துறாங்க? வண்டி நல்லா தானே இருக்குது. என்ன எரிச்ச மாரி ஏற்றிட்டு இருக்காதீங்க.
எதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிற?
ஆ, சும்மா உன் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னே. அந்த சாக்கில் உனக்கு வண்டியை விட நான் வண்டி தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லைன்ட்டேன். இதேன் சாக்கணும். இங்கே பாருங்க, ஸ்டாண்ட் அங்கே இருக்கா? வெளியே வச்சிருந்தேன், இந்த ஜன்னலுக்குள்ளே வச்சு.
என்னதான் பண்ணிக்கிருந்தேன்? வீடியோ எடுத்துருக்கியா?
ஓ, இப்போதான் அதை கண்டுபிடிக்கிறியா? செல்லை நான் எதுக்கு எடுத்துட்டு வந்தேன்? ஓ, அப்போ நீ நினச்சிக்கிட்ட செல்லை தூக்கிட்டு வந்தா அடிக்க மாட்டா அப்படின்றத, அடிக்க மாட்டேன்ற தைரியத்தில் செல்லை தூக்கிட்டு வரேன்னு நினச்சிக்கிட்டியாக்கும். இது என்னன்னு தெரியுமா உனக்கு? பிராங்க் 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 வீடியோங்க, பிராங்க்.
உயிரை வாங்கியிருக்காங்க செஞ்சு.
என்ன அது உயிரை வாங்கிக்கிட்டு இருக்காதடி?
ஆமாம்,
ஆ,
தூங்கணும் போட்டு இங்க பாரு, அவ்வளோதான் மரியாதை. தேவையில்லாம நீ இது பண்ணிக்கிருக்கா மீனா.
என்ன தேவையில்லாம இது பண்ணி?
தூங்கும்போது நான் எழுப்பா எழுப்பா எத்தனை நாள் சொல்லியிருக்கேன்.
பெரும் தப்பா எதுவும் பண்ணோனா?
தூங்கும் போது எதுக்கு எழுப்புறேன்னு தான் கேட்கிறேன் நான்.
தூங்கும் போது எழுப்புறடினா இப்ப என்ன? இப்ப வீடியோ எடுத்தனால என்ன?
சொல்லு.
எப்படி பிராங்க்? அதுல அந்த சாக்குல கெட்ட வார்த்தை பேச ஆ
எரிச்சல் ஏத்தி இருக்காத. நான் சொல்லிட்டேன், அப்புறம் கடுப்பாயி போயிரும் எனக்கு.
ஏச்சு ஒரு நிமிஷம் அமைதியாடுறா. கெட்ட வார்த்தை பேசுற, நான் முக்கியம் இல்லைங்கிற. ஆ சொல்லு. ஏ உங்க அம்மா 4-5 தடவை ஃபோன் போடுச்சு.
பேசிக்கிறேன். தயவு செஞ்சு ஆட்டு கொண்டு போ, வைக்காம இது பண்ணாம.
ஏ உங்க அம்மா 4-5 தடவை ஃபோன் போடுச்சு, என்னன்னு கேளு.
கேட்டுக்கிற நீ போ.
சரி இந்த பிராங்க் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
கடுப்பேத்த ஏதாவது வாய் அசிங்கமாக வந்துட போகுது எனக்கு அப்புறம்.
என்ன அசிங்கமா வரும்?
என்ன? சும்மா பிராங்க் எடுக்கிற மாதிரி எடுக்கிறேன்.
ஏங்க ஏங்க சரி வா வா வா.
ஏய் போலாண்டி எந்திரிச்சு ஏழை ஏன் போலாம் வாழா, எரிச்சல் ஆகி போயிரும் எனக்கு அப்புறம்.
சாரி. சரி சாரி, நானே சாரி சொல்லிட்டேன்ட்டேன் சும்மா. ஏன்னா நான் இந்த
போ மீனான்ட்டு.
மாதிரி vlog வந்து எடுத்ததே கிடையாது. இந்த மாதிரி ராபர்ட் வந்து ப்ராங்க் பண்ணது கிடையாது. ஏன்னா வண்டி தான் எங்களுக்கு மெயின், அதுதான் எங்களை உட்கார வச்சு சோறு போட்டது. அது எந்த அளவுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு உழைச்சோமோ தெரியாது. அந்த வண்டி எங்களுக்காக நிறைய கஷ்டப்பட்டுருக்கு, நிறைய பிரச்சனைல இருந்து எங்களை காப்பாற்றிருக்கு. எந்த ஒரு இதாக இருந்தாலுமே அந்த வண்டி தாங்கிக்கும். வாடகைக்கு போகிறப்ப எந்த ஒரு தடங்களாக இருந்தாலும் வண்டி வந்து தாங்கிக்கும். ராபர்ட்டுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இதை நம்ம முடிக்க கொடுத்ததில்ல. அந்த வண்டியை பற்றி எப்படி சொல்லட்டியும் கடுப்பாயிடுச்சு. ஏன்னா நான் இந்த இதுக்கு முன்னாடி இந்த ப்ராங்க் எடுக்க போகிறேன்னு தெரியும் எனக்கு. அதனால ஒரு வாரத்துக்கு முன்னால இருந்தே அந்த வண்டியை வந்து வித்துடலாம், அந்த வண்டி நம்மளுக்கு வந்து வேண்டாம், அந்த வண்டி தண்டத்துக்கு தான் நிற்கிது, எல்லாம் துருப்பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் வந்து கடுப்பேற்றுற மாதிரி தான் நான் வந்து பேசிகிட்டு இருந்தேன். அதனால இந்த ப்ராங்க்ல வந்து என்னை கெட்ட வார்த்தை வந்து பேசிட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த ப்ராங்க் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.